டெய்லி இதை ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டா போதும். நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும், முடி கொட்டுறதும் நின்று முடி வளரவும் செய்யும். டெய்லி நெல்லிக்காய் எடுக்கிறதுக்கு யோசிப்போம், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறோம். நெல்லிக்காவை, பெரிய நெல்லிக்காவை நல்லா துருவி 3 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். இதை நெய்யில் வதக்கிக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நெல்லிக்காவை துருவி எடுத்து வச்சு வதக்கிட்டு வெல்லத்தை சேர்த்து வதக்க போகிறோம். இப்போது இது சிம்மில் வச்சு நடுவில் அப்பப்போ கிண்டி வதக்கிக்கோங்க. அதுக்கு நடுவில் நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக ஆகிற மாதிரி இருக்கும், இலக்கம் கொடுக்கும். அதில் திரும்பவும் வெள்ளிக்காய் நல்லா வெந்துடும். 3-4 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வெல்லம் சேர்க்குறப்ப கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு சிம்மில் வேக வச்சுக்கோங்க. அப்பப்போ நடுவில் திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கே நமக்கு கசப்பாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது மாதிரி செஞ்சு வச்சிட்டோன்னா ஒரு ஸ்பூன் ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றலாம். இது ஒரே ஒரு நாள் வேலை தான், ஒரு 10-15 நிமிஷம் வேலை தான். செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்தளவுக்கு திக்னஸ் இருக்கிறப்பயே நம்ம எடுத்து வச்சுட்டா ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போது இது கூட நான் இன்னும் டேஸ்ட் ஆக்குறதுக்காக கொஞ்சம் பாதாம் முந்திரி, வாசனைக்காக ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த ஸ்டேஜ்லேயே கூட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம், நல்லா ஆறுனதுக்கப்புறம் தேன் சேர்த்துக்கோங்க. இதை விட உங்களுக்கு லூஸாக வேணும்னா இதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் கூடவோ கம்மியாக கூட போட்டுக்கலாம். 2 கப் அளவுக்கு சேர்த்தோன்னா இனிப்பாக இருக்கும், கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.